மக்கள் இயக்கத்தை இயக்கமாக மாற்றி இன்று மாபெரும் ஒரு கட்சியாக நம் முன்னே கொடுத்திருக்கிறார் அப்படிப்பட்ட ஒரு போற்றுதலுக்குரிய தலைவர் நம்முடைய தலைவர் இளைஞர்களை வெறும் பொழுதுபோக்காக பார்க்காமல் அவர்களை அரசியல் படுத்த வேண்டும் எத்தனையோ தலைவர்கள் முயற்சி செய்தார்கள் அரசியல் படுத்தலாம் எழுபத்தி ஐந்து ஆண்டு கால வரலாறு திமுக எங்களை ஒன்றும் செய்ய முடியாத ஆளுநர் ஐம்பது ஆண்டு கால வரலாறு ஒன்றை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் நம்முடைய கட்சி ஆரம்பிச்சிருந்தா ஒரு வருஷம் ஆகுது எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாற்றில் உங்க கட்சிக்கு எவ்வளவு வயசோ உங்க கட்சியில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளவுதான் வயசு முடிய போகுது ஆனா நம்முடைய சேலத்தில் இருந்த மாநாட்டில் அல்லது சென்னையிலிருந்து ஆர்ப்பாட்டத்தில் பாருங்கள் எங்க போனாலும் கருந்தலைகள் பல்லு முளைக்காத குழந்தை முதல் பல்லு போன கிழவிகள் வரை மூதாட்டிகள் வரை தமிழக வெற்றி கழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கழகம் இன்னும் நூறாண்டு ஆனாலும் வரலாறு பேசக்கூடிய கழகமாக உருவாகும் முன்னை உயர்த்தி பிறகு உனக்கு ஏதாவது செய்த இந்த சமூகத்தை உயர்த்து என்றார் விவேகானந்தர் நம்முடைய வெற்றி தலைவர் அவர்கள் தன்னை உச்ச நட்சத்திரமாக உயர்த்திய பிறகு அந்த ஒரு சுகபோத வாழ்க்கை வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு தன்னை வாழ வைத்த சமூகத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நம்மை நாடி வந்திருக்கிறார் யாரை நம்முடைய நாடி அவருக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டாமா நீங்க எல்லாம் ஜெயிச்சிருவீங்களா உங்களுக்கு எல்லாம் வந்துட்டு ஓட்டு போட்டுருவாங்களா பூத் ஏஜென்ட் எல்லாம் உங்களால போட முடியுமா என்றெல்லாம் பேசுவாங்க பாவம் அவங்களை பார்த்தாதான் எனக்கு பயமா உங்க கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் குழந்தைங்க அப்படின்னுவாங்க குழந்தைகள் எல்லாம் கட்சியில சேர்த்துட்டு இருக்கிறாங்க பத்து வயசு குழந்தை எல்லாம் கட்சியில இருக்கு ஆமா பத்து வயசு குழந்தைய கட்சியில தான் இருக்கு இன்னைக்கு அதுக்கு பத்து வயசு எட்டு வருஷம் கழிச்சு அதுக்கு பதினெட்டு வயசு எட்டு வருஷம் கழிச்சு தளபதி ஆட்சி பண்ணிட்டு இருப்பாரு இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு தளபதி ஆட்சி பண்ணிட்டு இருப்பாரு அன்னைக்கு வாக்கு செலுத்த அடுத்த வாரிசு வேண்டாமா இல்லைன்னா என்ன ஆகும் உங்க கட்சி மாதிரிதான் இருபத்தி அஞ்சு வயசோட முடிச்சு போயிரு அப்படிப்பட்ட நம்முடைய தலைவரை இந்த வாக்குச்சாவடி முகர்வுக்கு எப்படி முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் என்று நம்முடைய தலைவர் கண்ணுக்கு தோரணங்கள் என்றெல்லாம் இருக்கிறது இந்த கட்டிடம் பல்லாயிரக்கணக்கான செங்கற்களால் ஆனது என்று நம்முடைய வெற்றி தலைவர் தாபதிக்கு மட்டும்தான் தெரிந்திருக்கிறது அந்த செங்கற்களால் இந்த கட்டிடம் எப்படி உருவானதோ நம்முடைய வாக்குச்சாவடி முகர்வு என்று சொல்லக்கூடிய பி எல் எஸ் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இவர்கள் தான் நம்முடைய கட்சியை நம்முடைய வாக்கை பெற்று தருவாள் என்று தளபதியின் பார்வை முதன் முதலில் உங்கள் மீது அப்படிப்பட்ட தளபதியை நாற்பது சதவீதம் ஓட்டு ஐம்பது சதவீதம் ஓட்டு எவ்வளவு ஓட்டு பெரிய பெரிய கட்சி அரசு அதிகாரிகள் பண பலம் சாத்தியமா இதெல்லாம் யோசிச்சு பாருங்க சாத்தியமா ஒரு சின்ன குட்டி கணக்கு சொல்றேன் நம்முடைய தருமபுரி சட்டமன்ற தொகுதி தருமபுரி சட்டமன்ற தொகுதி மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி நான்கு மொத்த வாக்காளர்கள் நம்முடைய தருமபுரி சட்டமன்ற தொகுதி தருமபுரி சட்டமன்ற தொகுதியில ஒருத்தர் அரசியல் களமாடிட்டாருன்னா தமிழ்நாட்டுக்கு அரசியல் களமாடுவார் அப்படிப்பட்ட பாடங்களை அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மாவட்டம் இந்த தருமபுரி மாவட்டம் இந்த தொகுதியில் ஆண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பது பேர் பெண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு பேர் இங்க இருக்கக்கூடிய பூத்துகளின் எண்ணிக்கை முன்னூத்தி எட்டு

இந்த எட்நூத்தி எழுபத்தி ஒரு வாக்குகளை குடும்பமா பிரிக்கும் குடும்பமா பிரிச்சீங்கன்னா ஒரு தாய் ஒரு தந்தை ஒரு மகனோ மகளோ மூன்று வாக்குகளாக பிரித்தோம்னா இரநூத்தி தொண்ணூறு குடும்பங்கள் இருக்கு முதல்ல எட்நூறுன்னு போது ப பயமா இருக்கலாம் இப்போ இரநூத்தி தொண்ணூறு குடும்பம் இரநூத்தி தொண்ணூறு குடும்பங்களை நீங்கள் சந்திக்க முடியாதா உங்க கான்டாக்ட் லிஸ்ட்ல எத்தனை நம்பர் இருக்கு கல்யாண பத்திரிக்கை பேர் எத்தனை பேருக்கு தொண்ணூறு குடும்பங்கள்ல எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு தளபதியில் இருப்பார் குடும்பத்திலும் நம்ம இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் பின்புலம் ஒரு மருத்துவமனை தொடங்குறார் இங்க ஆதிக்கம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மூத்த சமூகம் அவங்க நிகழ்ச்சிக்கு நான் போயிட்டு இருந்தபோது அவங்க பசங்க அண்ணா எங்க அப்பா வேண்டாம் கட்சியில விஜய் தானா எங்களுக்கு தானா யார் இப்படி படித்த அத்தனை பேரும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு தளபதி ரசிகர் இருக்கிறார்கள் அப்படின்னா அந்த இருபத்தி சொல்ற குடும்பங்கள் இருக்கக்கூடிய வாக்குகள் அப்படியே நமக்கு வந்துடும் வாங்கிட்டோமா இப்ப டெபாசிட் வாங்கிட்டோமா இருநூத்தி எழுபது குடும்பத்துல இருந்து ஒரு பாதி எடுத்தோம்னா கூட நூத்தி நாற்பத்தி வாக்குகள் ஒரு பையன் இருக்கான் அப்பா இத்தனையோ ஒரு போட்டு போட்டு போட்ட ஸ்டாலின் தான் வர்றாரு விடியல் தர போறாரு அப்படின்னு சொன்னாங்கப்பா ஒரு விடியலும் வரலப்பா நீட்டு ரகசியம் இருக்குன்னு சொன்னாங்கப்பா எந்த ரகசியமும் தெரியலப்பா பதினெட்டு பிள்ளைங்க என் கூட பிடிச்ச பிள்ளைங்கெல்லாம் நீட்டால இந்த அஞ்சு வருஷத்துல நாலு வருஷத்துல செத்து இருக்காங்கப்பா நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு பார்த்து ஓட்டு போடாதப்பா எனக்கு வேலையே இல்ல எங்க தளபதி வராருப்பா எங்களை காப்பாத்துவர் போடுவான் போடுவானா மாட்டேன் பாச உள்ள தகப்பன் உணர்வுள்ள தகப்பன் நான் சம்பாதிக்கிறது என் பிள்ளைக்குதான் நான் பட்ட கஷ்டத்தை என் நினைச்சா சத்தியமாக உறுதியாக போடுவான் உறுதியாக போடுவான் அதே போல ஒரு தாயிடம் சென்று அம்மா அம்மா என்ன சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டியம்மா அம்மா அப்படி செஞ்ச என் பொருச இந்த டாஸ்மாக் கடையை இழுத்து மூடுறேன் மூடுறேன்னு சொன்னாங்க மூடாம சாராய குடிச்சு குடிச்சு இப்படி சின்ன வயசுலேயே செஞ்சு இப்படி வாளா வெட்டியா நான் இருக்கிறேன்னா படிப்படியா மூடுறேன்னு சொன்னாங்க இப்ப நான் வாளா வெட்டியா இருக்கேன் தயவு செஞ்சு வேண்டாம் யோசிச்சு பாருமாய் இந்த ஒரு முறை எனக்காக நீங்க வந்துட்டு தளபதி ஓட்டு போடுங்கன்னா போடுவாங்களா மாட்டாங்களா கஷ்டத்தில் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கிறார்கள் எங்கள் தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளை மீட்டால் பறிகொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் காவல் நிலைய கொடுமைகள் நடக்காது என்று கூறி இன்று இருபத்தி நான்கு காவல் நிலைய கொலைகள் நடந்து சாரி சொல்றாங்க யாரு நம்முடைய ஸ்டாலின் சாரி சொல்றாங்க சாரிமா நடக்காதது நடந்துருச்சுமா இது எப்படி தெரியுமா இருக்கு நம்ம கில்லி படத்துல நம்ம முத்து பாண்டி தனலட்சுமிட்டு அவங்க அம்மா குசல விசாரிக்க போவாங்க தெரியுமா என்ன பண்றது பால வேண்டு வயசுதேன் என்ன செய்யறது மாட்டேன்ட்டாங்களே அதனால கொஞ்சம் பார்த்து நல்ல முடிவை எடுங்கன்ற மாதிரி அந்த வில்லத்தனம் தானே அந்த சாரி மாவில் தெரிந்தது உங்கள் கள்ளத்தனமும் அந்த சாரி மாவில் தெரிந்தது அதை எங்கள் தாவதி கண்டுபிடிச்சு

உன்னை நாங்கள் எதற்காக அப்பா என்று கூப்பிட வேண்டும் மக்கள் தான் உங்களை தப்பா தேர்ந்தெடுத்துட்டாங்க இனி அந்த தப்பை மக்கள் செய்ய மாட்டார்கள் உங்களை ஓட ஓட விரட்டுவார்கள் இந்த கணக்கில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு குடும்பத்தில் கிட்டத்தட்ட ஐநூறுல இருந்து ஆறுநூறு வாக்குகள் இப்படி பாசமிக தந்தையிலும் பாசமிக தாயாரும் தளபதிக்காக பாதி பேர் அந்த எழுநூத்தி இருபது பேரும் அந்த

அது இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கையும் பெற வேண்டும் அவர்கள் பெற்றோருடைய வாக்குகள் ஒன்று இரண்டு பெற்றால் கூட நாம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் பெற முடியும் கடந்த முறை நம்ம இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி பெற்ற வாக்குகள் எவ்வளவு தெரியுமா தொண்ணூத்தி ஆறாயிரம் அவ்வளவுதான் அவ்வளவுதான் வாக்கு இப்பொழுது சொல்லுங்கள் இந்த கணக்கை வைத்துக் கொண்டு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்க முடியும் நம்மளால கடந்த முறை கடந்த வரலாற்றிலும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகளை தாண்டியவர்கள் யாரும் கிடையாது தளபதியின் வெற்றி வாய்ப்பு எப்பொழுதும் உறுதி செய்யப்பட்டு விட்டது தளபதி என்னும் மாமலை பெய்யவிருக்கிறது எனக்குன்னு தனித்தனியா தமிழகம் முழுவதும் வறண்டு கிடக்கக்கூடிய ஏங்கி கிடக்கக்கூடிய இந்த தமிழகம் முழுவதும் தளபதி என்னும் மாமலை பெய்யவிருக்கிறது இந்த மாமலை பெய்யும் பொழுது நாம் நிலத்தை பதப்படுத்தி உழுது தயார்படுத்தி வைத்திருந்தால் தானே விவசாயம் செய்ய முடியும் அறுவடை செய்ய முடியும் இதனை தயார்படுத்தக்கூடிய பொறுப்பு யாரிடம் இருக்கிறது ஏஜென்ட்களான உங்களிடம் இருக்கிறது நீங்கள் நிலத்தை தயார்படுத்தி வைத்தால் தான் மழை பெய்யும் பொழுது நீங்கள் அறுவடை செய்ய முடியும் இல்லாவிட்டால் மழை பெய்தும் பயன் இல்லாமல் போய்விடும் யோசித்து பாருங்கள் இந்த கொடூர் ஆட்சி வேண்டுமா இந்த திருட்டு ஆட்சி வேண்டுமா அல்லது வளர்ச்சியின் ஆட்சி வேண்டுமா தலைவர்கள் வேண்டுமா நம்முடைய வெற்றி தலைவர் வேண்டுமா என்று முடிவு செய்யக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் வாக்குச்சாவடி முழுவதும் உங்களுடைய ஒவ்வொரு கையிலும் தான் இருக்கிறது நீங்கள் பெற்றுத்தரக்கூடிய வாக்குகள் நீங்கள் பி எல்ஏக்கள் பூத் லெவல் ஏஜென்ட் இந்த பி எல்ஏக்கள் நினைத்தால்தான் எம்எல்ஏக்கள் உருவாகுவார்கள் இந்த எம்எல்ஏக்கள் உருவானால் தான் பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் உருவானால் நம்முடைய சட்டமன்றத்தில் பெரும்பான்மை பெற்று நம்முடைய வெற்றி தலைவர் ஜோசப் விஜய் எனும் நான் என்று அங்கே அந்த ஒரு வேறு தமிழை முடிவு கேட்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உழைக்க வேண்டும் உழைக்க வேண்டும் உழைக்க வேண்டும் கூறிக்கொண்டு வாழ்த்துக்கு நன்றி பாராட்டு நன்றி வணக்கம்